இந்த பூமி உனது அல்ல, பல லட்சக்கணக்கான உயிரினங்களின் சொத்து. உனக்கு பேச தெரியுது, பேசுற. மற்றவங்களுக்கு பேச தெரியல, அதுக்காக சேர்த்து இந்த மகன் பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய உழவர் பாசறை நடத்தக்கூடிய ஆடு மாடுகள் மாநாடு சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல பேச்சு பொருளா மாறி இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து 10ஆம் தேதி மதுரை விராகனூர் பகுதியில நடக்கவிருக்கக்கூடிய இந்த ஆடு மாடுகள் மாநாடை வந்து தலைமை ஏற்று நடத்த இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 3000 மாடுகள், அதுக்கப்புறம் 1000 ஆடுகள், இது எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு திடல்ல நிறுத்தி அங்க வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி உரைய அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கொடுக்கறதுக்கு இருக்காரு. அதாவது சீமான் அவர்கள் வந்து மேடையில பேசுவாரு. அந்த மேடைக்கு முன்னாடி வந்து மாடுகள் நிற்கும், அதுக்கு பின்னாடி ஆடுகள் நிற்கும், அதுக்கு அப்புறம்தான் வந்து தொண்டர்கள், நாம் தமிழர் கட்சியினர், பொறுப்பாளர்கள் இவங்கெல்லாம் நிற்க போறாங்க. மாடுகளை நிறுத்தி ஒரு மாடுகளுக்கு முன்னாடி நின்று பேச போற முதல் அரசியல் கட்சி தலைவன் அப்படிங்கிற பெருமையை வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் பெறுகிறார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது ஒரு உலக வரலாற்றிலேயே ஒரு புதிய முயற்சி அப்படிங்கிறதுலயே மாற்று கருத்து இல்லை. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து இந்தியாவுல, ஆசிய கண்டத்துல, அதுக்கப்புறம் வந்து உலகம் முழுக்க எங்கேயாவது நடந்திருக்கா அப்படின்னு கேட்டா எனக்கு விவரம் தெரிஞ்சு இல்லை அப்படிங்கிறது தான். இதை வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தின் கோட்பாட்டின் அடிப்படையில செய்யக்கூடிய ஒன்று. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை முன்னெடுத்த நாம் தமிழர் கட்சியுடைய உழவர் பாசறைக்கு நம்மளுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொள்ள வேண்டிய தருணம் இது. இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை வந்து கோட்பாட்டை நாம் தமிழர் கட்சி மட்டும் முன்னெடுக்கக்கூடிய ஒன்று இல்லை. இதை வந்து தமிழக வெற்றி கழகமும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை தான் முன்னெடுத்து அரசியல் செய்கிறாங்க. ஒரு விஜய் ரசிகன்ட்ட கூப்பிட்டு, ஒரு தவெக தொண்டன்ட்ட கூப்பிட்டு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அவன் தெளிவா சொல்லுவான், அது வேற ஒன்றும் இல்லனே, அதாவது எங்க அண்ணன் விஜய் எங்க அண்ணி த்ரிஷா ஓட நாயை வாங்கி இப்படி பார்த்து கொஞ்ச நேரத்துல ஜுஜு ஜுஜு ஜு புஜ்ஜு குட்டி என்ன செடி செல்லம் உங்களுக்கு அப்படின்னு விஜய் அண்ணா வந்து த்ரிஷாவோட நாயை வாங்கி கொஞ்ச நேரலனே, அதானே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிமா. டேய் என்னடா சொல்ற அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, நாயும் உயிர் தானே, அது நாய் மேல பாசம் காட்டுறாரு தளபதி, அதுவும் அதுதான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், என்னண்ணே போங்கண்ணே இது கூட தெரியாதானே அப்படின்னு அவன் நம்மளை பார்த்து கேட்பான். அட தற்குறி பயல்களா, பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும்னா அப்படி இல்லடா, அது இல்லடா. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இப்ப மாநாடு நடத்துறாரு பார்றா, ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும். அதாவது கல்வி செல்வம் அப்படிங்கிற எந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றோ, எந்த அளவுக்கு நமக்கு நிலையான ஒன்றோ, அழியாத ஒன்றோ, அந்த அளவுக்கு நிகரான ஒன்றுதான் இந்த ஆடு மாடு என்கிற செல்வங்கள்ரா. இதை வந்து இதுங்களை நம்ம பொற்றி பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து எடுத்து அவங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய இடத்துல நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தம்பிகள்கிட்ட கேட்டா அழகா சொல்லுவாங்க, அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் அதானே வந்து பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற உயரிய தத்துவம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து சூப்பரா சொல்லுவாங்க. இந்த தற்குறிகள்கிட்ட கேட்டா திரிசாவோட நாயை எடுத்து கொஞ்சுறது தான் இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பேசுவாங்க. இந்த நகைச்சுவை, இந்த காமெடி எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது ஒரு மிகப்பெரிய அளவுல வந்து கவனத்தை ஈர்த்திருக்குங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சீமான் அண்ணன் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கிய காலகட்டம் முதலே அனைத்து உயிர்களுக்குமான அரசியலையும் அவர் முன்னெடுத்திருக்காரு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, கலைஞர் அவர்களுடைய பேனாவிற்கு சிலை வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் வந்து பேசப்படுகிறது. அதை வந்து கடுமையா எதிர்க்கிறாரு. அப்ப எதிர்க்கிறப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 13 மீன்பிடி கிராமங்கள் பாதிக்கப்படும், அதுக்கப்புறம் பல்லுயிர் பெருக்கம் வந்து பாதிக்கப்படும், கடலுக்குள்ள மீன்களுடைய இனப்பெருக்கம் வந்து பாதிக்கப்படும். அதனால இதை வந்து நாங்க எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம். கடல்ல நீ பேனா வை, வந்து உடைக்கலன்னா பாடுறா அப்படின்லாம் வந்து பயங்கரமா அவர் சீறி பேசினதெல்லாம் நம்மளால பார்க்க முடியும். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியாவுக்கு, உள்ள இருக்கக்கூடிய பல்லுயிர்களுக்காக பேசின ஒரே தலைவன் தமிழ்நாட்டிலே யாரு அப்படின்னா சீமான் அவர்கள். இன்னைக்கு ஆடு மாடுகள்லாம், நான் வந்து ஒரு சாமானியன், நான் ரோட்ல போகும்போது பார்த்தீங்கன்னா குப்பை கிடங்குகள்ல ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகள் இருக்கு. இந்த குப்பை கிடங்குகள் எல்லாம் பார்த்தோம்னா ஒரு காலத்துல வந்து நாய்கள், இந்த தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள் தான், நாட்டு நாய்கள் தான் போய் அங்க கிண்டிக்கிட்டு கதறிக்கிட்டு இருக்கும். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா ஊர்ல இருக்க குப்பை கிடங்குகள்ல ஃபுல்லா மாடுகள் இருக்கு. என்னடா இங்கெல்லாம் மாடுகள் தெரியுது, என்ன ஆச்சு, என்ன போய்கிட்டு இருக்குன்னா, மேயறதுக்கு நிலம் இல்ல, மேய்ச்சலுக்கு நிலம் இல்ல, எங்க போய் மேயறதுன்னு தெரியல. அதனால வந்து குப்பை கிடங்குல இருக்கக்கூடிய குப்பைகளை திக்க வேண்டிய ஒரு அவல நிலைக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மாடுகள் தள்ளப்பட்டிருக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அந்த மாடுகளுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும், வாயில்லா ஜீவன்களுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. மேய்ச்சல் நிலம் எங்களுக்கானது, எங்கள் மாடுகள் வந்து மேய்ச்சல் நிலத்துல மேயணும். ஏன்னா தடை இருக்கு. இந்த மாதிரி வந்து மாடுகள் வந்து காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய மேய்ச்சல் நிலங்கள்ல மேயக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் வந்து தடை விதித்திருக்கு. இந்த தடைக்கு காரணமான நபரும் இப்ப நாம் தமிழர் கட்சியில தான் இருக்காரு. அவருடைய பேர் வந்து தீரன் திருமுருகன் அவர்கள். 2022 அவர் தொடங்கல வழக்குல தான் ஒரு தீர்ப்பு வந்துச்சு. அந்த தீர்ப்புல வந்து மாடு மேய்ஞ்சு காடு அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அவரு ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்குல தான் தீர்ப்பு வருது. நாம் தமிழர் கட்சியை வந்து புகழ்ந்துகிட்டே இருக்கிறது, அண்ணன் சீமான் அவர்களை வந்து புகழ்ந்துகிட்டே இருக்கிறது அது மட்டும் கிடையாது. நாம் தமிழர் கட்சியில ஒரு தவறு இருக்கு அப்படின்னா அதை சுட்டி காட்டுறதும் என்னுடைய கடமை தான். அதாவது 2022ல இந்த தீரன் திருமுருகன் எங்க இருந்தாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவர் வழக்கு நடத்தி ஒரு தீர்ப்பை பெற்றிருக்கிறார். அந்த தீர்ப்பு வந்து மேய்ச்சல் நில அந்த நிலங்கள்ல வந்து மாடுகள் மேயக்கூடாது, அது வனவிலங்குகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது, மாடு வந்து கடிச்சு புல்ல கடிச்சு திங்கும் போது வேரோட புடுங்கிருது. பாரிசாலன் அவர்கள் வந்து அழகாக ஒரு கருத்தை சொன்னாரு. மேய்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, புல்ல வந்து மேலால மேய்ஞ்சு அந்த புல்ல வந்து நுனிப்புல்ல கடிச்சு திங்கக்கூடிய பக்குவம் மாடுகளுக்கு உண்டு. அது எப்பவுமே வேர்களை புடுங்காது. இயற்கைக்கு மாறா, இயற்கைக்கு எதிராக மாடுகள் செயல்படாது. அதனாலதான் அதுக்கு பேர் மேயிறதுன்னு பேருன்னு சொல்லி அழகா சொல்லியிருப்பாரு பாரிசாலன் அவர்கள். அந்த கருத்துக்கு நான் உடன்படுறேன். பாரிசாலன் அவர்களுடைய கருத்துக்கு நான் உடன்படுகிறேன். அது மாதிரி இந்த தீரன் திருமுருகன் 2022ல அவர் எங்க இருந்தாருன்னு தெரியாது. அவர் வந்து வழக்கு தொடர்ந்து மேய்ச்சல், அதாவது மேய்ச்சல் நிலத்துல மாடுகள் மேயக்கூடாது காட்டுப்பகுதியில அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வாங்கிட்டாரு. இப்பவும் அவர் வழக்கறிஞரா நாம் தமிழர் கட்சியில இருந்து செயல்படுறாரு. ஐயா, நாங்க அன்னைக்கு வந்து தவறுதலா வந்து இந்த மாதிரி ஒன்ன பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து சீமான் அண்ணன் இவ்வளவு பெரிய போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறாரு. இந்த மாதிரி நாங்க ஆடு மாடுகள் மாநாடுலாம் நடத்தியிருக்கோம். இன்னைக்கு தான் எங்களுக்கு புரியுது, மாடுகள் மேய்ந்து காடு அழிந்து விடாது அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப வந்து நீங்க எங்களுக்கு சாதகமா மாற்றி தீர்ப்பு கொடுங்க, இதுக்கு வந்து தடை கொடுங்க, எங்க மாடுகள் வந்து காட்டு பகுதியில மேயட்டும் அப்படின்னு சொல்லி இதே தீரன் திருமுருகன் அவர்கள் செயல்படுவாரா? நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாகவும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவாகவும் இந்த தீரன் திருமுருகன் அவர்கள் மேற்கொண்டு மேல்முறையீடு செய்து இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு நீதிமன்றத்தை அணுகுவாரா அப்படிங்கிற கேள்வியை வந்து நான் நாம் தமிழர் கட்சி தம்பிகள்கிட்டே விட்டுறேங்கிறேன் நான். இல்லையா? ஏன்னா சீமான் அண்ணன் வந்து ஆடு மாடுகள் மாநாடு போட போறேன்னு பேசுறாரு. சீமான் அண்ணன் பின்னாடி தானே அவர் நிக்கிறாரு. அவரை வச்சுக்கிட்டு நீங்க வந்து எந்த ஒரு நீதியை நிலைநாட்ட முடியும்ன்ற கேள்வியும் எழுது. நாம் தமிழர் கட்சியில ஒரு பிரச்சனை இருக்குன்னா பிரச்சனை இருக்குங்கிறதையும் நம்ம வந்து வெளிப்படையா பேசிதான் ஆகணும். நம்ம வந்து சீமான் அவர்கள் பண்றதெல்லாம் சரி, அவர்களும் சின்ன சின்ன தவறுகள் இழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை வந்து சுட்டிக்காட்ட வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கு. ஏன்னா இந்த கட்சி வளரணும், தமிழ் தேசியம் வெல்லணும் அப்படின்ற ஒரு மாபெரும் கனவு அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கிறது போல எங்களுக்கும் இருக்கு, அது உங்களுக்கும் இருக்கு. ஆதலால் இந்த ஆடு மாடுகள் மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்துறேன். அது மட்டும் அல்லாமல் நீதிமன்றத்தை அணுகி தான் செய்த தவறுக்கு தானே பிராயச்சித்தம் செய்யற மாதிரி தீரன் திருமுருகன் அவர்கள் செயல்பட வேண்டும். அவர் போய் கோர்ட்ல வந்து இந்த வழக்க வந்து மேல்முறையீடு செஞ்சு, இந்த மாடுகளுக்கான நீதியை பெற்று தர வேண்டும். மேய்ச்சல் நிலத்தில் காட்டு பகுதிகளில் மாடுகள் மேய அனுமதியை பெற்றுத்தர வேண்டும் அப்படிங்கிறத வந்து தாழ்மையா நான் கேட்டுக்கிறேன். இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை வெறும் இந்த விஜய் கட்சியில இருக்கக்கூடிய தவெக தற்குறிகள் போல அதை வெறும் செயல் வடிவத்தில், பேச்சு வடிவத்தில் மட்டும் வைக்காமல் செயல் வடிவத்திலையும் நடைமுறைப்படுத்தி வரக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.